அனைவருக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய ஈது பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் ஈதில் அலுஹா என்று சொல்லக்கூடிய பெருநாள் முஸ்லீம்கள் உலகம் முழுவதும் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பெருநாளை பொறுத்தவரையில் இது ஒரு தியாக திருநாள். 5000 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற ஒரு வரலாற்று சம்பவத்தை நினைவு கூறும் வண்ணமாக இந்த பெருநாள் தொழுகை இன்றைக்கு இங்கே நடைபெற்றிருக்கிறது. இன்றைக்கு முஸ்லீம்கள் ஏறத்தாழ 17.75 லட்சம் முஸ்லீம்கள் இந்தியா சவுதி அரேபியானுடைய கஅபா என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமிக்க தலத்திலே இன்றைக்கு ஹஜ்ஜுக்காக ஒன்று குழுமி இறைவனை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு செல்லாத முஸ்லீம்கள் அவர்களுடைய ஊர்களில் இன்றைக்கு ஆடு மாடு போன்றவைகளை குர்பானி கொடுத்து அந்த குர்பானி மூலமாக தங்களுடைய உறவினர்களுக்கும் அதே நேரத்தில் அண்டை வீட்டாருக்கும் இன்னும் எல்லா சமூக மக்களுக்கும் அதை வழங்கி அதை சமைத்தும் வழங்குகின்றார்கள். மகிழ்ச்சியோடு இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு சகோதரத்துவத்தை, மிகப்பெரிய ஒரு நேசத்தை, ஒரு சகோதரத்துவம் இந்தியாவிலே நிலவ வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த நிகழ்வு நடக்கிறது. அதேபோல் இன்றைய தினத்திலே முஸ்லீம்கள் உலகம் முழுவதும் இன்றைக்கு பல்வேறு சித்திரவதைக்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். குறிப்பாக காசாவிலே பலஸ்தீனிலே நடைபெறக்கூடிய மிகப்பெரிய சம்பவங்கள், அந்த மக்கள் இன்றைக்கு ஒருவேளை உணவுக்காக தங்களது உணவுத் தட்டுகளை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அலைவாய்கின்ற சில சூழ்நிலை பார்க்கின்றோம். அந்த காசாவுக்கு செல்ல வேண்டிய உணவுகளை இஸ்ரேல் இன்றைக்கு தடுத்து அந்த மக்கள் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவும் அதற்கு உடந்தையாக இருக்கின்றது. ஏறத்தாழ 50,000க்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் காசாவிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் தொடர்ந்து அங்கே தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களிலேயும் முஸ்லீம்களையும் முஸ்லீம்களுடைய வீடுகளையும் முஸ்லீம்களுடைய சொத்துக்களையும் அவருடைய தொழில் ஸ்தாபனங்களையும் இன்றைக்கு அடித்து நொறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் பார்க்கின்றோம். புதிதாக இந்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்கப் திருத்த